Good morning. நேற்று வந்து நம்ம ஒரு சம் பார்த்தோம். அது என்னன்னு பார்த்தோம்னா one plus two plus three plus dot dot போட்டு டென். அதாவது ஒன்க்கு அப்புறம் ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் மூணு, அப்படியே கண்டினியூஸாக வரும். இதோட ஃபார்முலா நம்ம என்ன பார்த்தோம்? One plus two plus three plus n, அதுக்கு formula n into n plus one divided by two அப்படின்னு பார்த்தோம். நேற்று இந்த கணக்கு பார்த்தோம். அந்த கணக்குக்கு ஒரு ஹோம்ஒர்க்கும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்க்கு அப்புறம் ரெண்டு வரல, மூணு வந்திருக்கு, மூணுக்கு அப்புறம் நாலு வரல, அஞ்சு வந்திருக்கு. இதோட சம்மை வந்து பார்க்க போறோம். இதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி, ஆனால் கேப் வந்து ஒரு ஒரு நம்பரும் வந்து ஒரே ஒரு நம்பர் தான் மிஸ் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒன்க்கு அப்புறம் ரெண்டு இல்லை மூணு, மூணுக்கு அப்புறம் நாலு இல்லை அஞ்சு, அது ஒரு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆயிருக்கு. அப்படி வரும்போது ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா L plus one divide by two whole square. ஓகேங்களா? இதுக்கு இதுதான் ஃபார்முலா. நம்பர் மிஸ் ஆயிருந்தா ஸ்கிப் ஆகி வந்ததுன்னா இதுக்கு இது ஃபார்முலா. எல் மீன்ஸ் அப்படின்னா எல் என்னது? Last number. Last number இங்க என்னது? பதினஞ்சு. இதுதான் நம்ம போட போறோம். இந்த எல் வர இடத்துல நம்ம லாஸ்ட் நம்பர் போட போறோம். ஓகேங்களா? எல்க்கு அப்புறம் என்ன இருக்கு? எல் என்ன இருக்கு? பதினஞ்சு பிளஸ் இங்க ஒன் தான் ஒன் தான் போடணும். ஃபார்முலா என்ன கொடுத்துருக்கோ அதே நம்பர் தான் போடணும். டிவைடட் பை டூ ஹோல் ஸ்கொயர்னா இது மொத்தத்துக்கும் சேர்த்து ஸ்கொயர். ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? உள்ள இருக்கிற நம்பரை நம்ம ரெண்டு வாட்டி பெருக்க போறோம்னு அர்த்தம். இப்ப பதினஞ்சோட ஒண்ணு கூட்டினா என்ன வரும்? பதினாறு divided by two whole square. ஓகேங்களா? இப்ப பதினாறு நம்ம என்ன பண்ண போறோம்? ரெண்டால வகுக்க போறோம். அப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? ரெண்டாம் வாய்ப்பாடு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லி பழகணும். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு. இப்ப பதினாறு எங்க வந்திருக்கு? ரெண்டாம் வாய்ப்பாடுல எட்டாம் இதுல வந்திருக்கு. அப்ப எட்டு வாட்டி ரெண்டு வந்து பதினாறுல போகும். ஓகேங்களா? அப்ப எட்டுன்னு போட்டு அடிக்கணும். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா மேல இருக்கு எட்டு இருக்கு, கீழே ஒண்ணு இருக்காது, நமக்கு தேவை கிடையாது. ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? ஹோல் ஸ்கொயர் என்ன அர்த்தம்? எட்டை ரெண்டு வாட்டி நம்ம பெருக்க போறோம்னு அர்த்தம். அப்ப எட்டு இன்ட்டு எட்டு. இப்ப எட்டையும் எட்டையும் பெருக்கினா என்ன வரும்? அறுபத்தி நாலு. இதுதான் இதோட ஆன்சர். புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சுங்களா உங்களுக்கு? இப்ப இதுல ஒரு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போறேன். ஓகேவா? ஹோம்ஒர்க் சம் பாத்தீங்கன்னா One plus three plus five plus dot dot போட்டு டுவெண்ட்டி ஒன். இதுதான் உங்களோட ஹோம்ஒர்க் சம். இதை நீங்க போட்டு இந்த சம்மையும் ஒர்க் அவுட் ரெண்டு மூணு வாட்டி பண்ணிட்டு இந்த சம்மை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். எனக்கு சென்ட் பண்ணுங்க. Okay, thank you.